Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து இப்போ அண்ணாமலை வேலைக்கு போயிட்டார். அங்கே வந்து இப்போ ரோஹிணி வந்து அண்ணாமலையை பார்த்துட்டாங்க, முத்துவையும் அண்ணாமலையும். இப்போ கிறிஸ்து அங்கே ஸ்கூலில் விடாமல் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. புதன்கிழமை புதன்கிழமை என்னமோ அங்கே விசாரிக்கிறாங்க செக்யூரிட்டிகிட்ட, அவர் எதுக்கு இங்கே வந்திருக்காரு அப்படின்னு, வேலைக்கு சேர்ந்துருக்காருன்னொன்னே என்னமோ புதன்கிழமை புதன்கிழமை வந்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்ப வேணான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க கிறிஸ்தை. கிறிஸ்து கடுப்பாயிட்டான், இதெல்லாம் ஒரு அம்மாவா நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுதே அப்படின்ட்டு. இந்த பக்கம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா மீனாவுக்கு வந்துட்டு ஒரு வில்லி வந்துட்டாங்க. டெக்கரேட் பண்ணுறதுல எல்லா தொழில்லையும் போட்டி பொறாமல் இருக்கும்ல, அதுமாரி தான். ஏற்கனவே அந்த மண்டபத்தில் வந்து அவங்க டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல், ஆர்டர் எடுத்து அவங்க பண்ணுறாங்க. இப்போ இவங்க போய் இடையில பண்ணோன்னா அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. அவங்க யார் என்னான்னு விசாரிக்கிறாங்க. வந்து மீனாவை பார்க்குறாங்க. மீனா வந்து பேலன்ஸ் அமௌண்ட்டை வாங்க அங்கே மண்டபத்துக்கு அப்போ தான் வராங்க. அதை பார்த்துட்டு கடுப்பாகி நிற்கிறாங்க. அவங்க என்ன மீனாவை பிரச்சனை பண்ணுவாங்கங்கிறது தெரில. அவங்க பேர் சிந்தாமணின்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க புதுசாக. இப்போ இதோட இருக்கா மீனா வீட்டுக்கு போயிட்டு ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு நான் முதல் ஆர்டரை சூப்பராக முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க மாமனார்கிட்ட எல்லார்ட்டையும் ஸ்வீட்டை கொடுக்குறாங்க. வழக்கம் போல் விஜயா பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. பெரிய உலகத்திலே இல்லாத அதிசயம் தாஜ்மஹாலுக்கு ஆர்டர் எடுத்து பூ அலங்காரம் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட போய் கொடுக்குறாங்க. ஸ்வீட்டெல்லாம் கொடுக்குறாங்க. பணத்தை கொடுத்து எண்ணி பார்க்க சொல்கிறாங்க. ஏழாயிரரூபா பணம் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு அந்த ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க. உங்களை விட நான் தான் அதிகமாக சம்பாதிக்கிறேன், இந்த மாதத்தில் நான் தான் அதிகமாக வந்துட்டு உண்டியலில் பணம் போட்டிருக்கேன், இதே மாதிரி மாதத்தில் ரெண்டு ஆர்டர் வந்தால் நம்ம வந்துட்டு சீக்கிரமே மாடியில் ரூம் கட்டிடலாம், கடன்லாம் அடைச்சிடலாம், சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு வார்த்தை முத்து மனசை பாதிச்சிருச்சு. உங்களை விட நான் தான் அதிகமாக சம்பாதிக்கிறேன்னு சொன்னோன்னா அவருக்கு ஈகோ பிரச்சனை வந்துருச்சு போல் இருக்கு. அவர் மா ஒரு மாதிரி ஆகிட்டார். உடனே வந்துட்டு என்னன்னு தெரில, முகம் ஒரு மாதிரி மாறிடுச்சு. மேலே போய் துணி எடுக்க போயிருக்காரு. நான் டீ போடுறேன், நீங்கள் போய் மேலே துணி காயுது எடுத்துருவாங்கன்னு துணி கா காய போட்டதை எடுத்துக்கிட்டே யோசிக்கிறாரு அந்த வார்த்தையை நினச்சி பார்த்து. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனோஜும் ரோஹிணியும் இப்போ வந்து வீடு வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்கல்ல, அந்த வீட்டை பார்க்குறதுக்கு போகிறாங்க. வீட்டை பார்க்க போகும்போது அந்த வீட்டில் உள்ள ஓனரும் ஓனரோட ஒய்ஃபும் மனோஜையும் ரோஹிணியும் புகழ்ந்து தள்ளுறாங்க. உங்களை மாதிரி யாருமே கிடையாது, நீங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ ஒற்றுமையாக இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் மனோஜும் ரோஹிணியும் ரொம்ப ஐஸ் வச்சு பேசுகிறாங்க. பேசி கீசி டீலிங்லாம் முடிச்சாச்சு. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காட்டுறாங்க, படித்து பார்க்குறாங்க. ரோஹிணியும் நம்ம மனோஜும் வீடெல்லாம் சுற்றி பார்க்குறாங்க. வீட்டுக்கு கொல்லை பக்கமே பார்த்தீங்கன்னா கதவு திறந்தாக்கா பீச்சுக்குள்ள போய், பீச்சு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, கடற்கரை. சூப்பர் வீடாக தான் இருக்குது. முன்னாடியில் ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஐயோ கனவு இல்லை மாதிரி இருக்குது, சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கேங்கிறாங்க ரோஹிணி. இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு பேசி முடிச்சிடுறாங்க. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சு கோடி ரூபா ரூ வீடாம் அது. மனோஜும் ரோஹிணியும் ரொம்ப நல்லவங்களாம், அவங்களுக்காக மூணு கோடிக்கு தராங்களாம் அவங்க.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு அட்வான்ஸாக வந்து ஐம்பது லட்சம் கேட்குறாங்க அவங்க. ஐம்பது லட்சம் கொடுக்க முடியாது, முப்பது லட்சம் தரேங்கிறாரு மனோஜ். சரி ஓகே முப்பது லட்சத்தை கொடுங்க, அதுக்கப்புறம் பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பாக்கி அமௌண்ட்டை ஆறு மாதம் டைம் கொடுக்குறோம், ஆறு மாதத்தில் கொடுத்துருங்க. நீங்கள் ஐம்பது லட்ச ரூபா பணம் கொடுத்த உடனே நாங்கள் சாவியை கொடுத்துட்றோம் உங்கள் கையிலங்கிறாங்க. உடனே சந்தோஷம் தாங்க முடியல ரெண்டு பேருக்கும். ஓகே அஞ்சு லட்ச ரூபா ஃபஸ்ட்டு வந்து டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி ஒரு கோயிலில் எனக்கு தெ ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச சாமி கோயில் ஒன்று இருக்குது, அந்த கோயிலில் வச்சு ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் அஞ்சு லட்சம் கொடுத்துருங்க அப்படின்னோடனே சரி நாங்கள் ஏற்பாடு பண்ணி தந்துடுறோம் முப்பது லட்சத்தன்ட்டு. முப்பது லட்சம் தான் தர முடியுங்கிறாரு இப்போதைக்கு. சரி ஓகே பரவாயில்லன்ட்டாங்க. இப்போ பேசி முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டாங்க. கிளம்பி போனதுக்கப்புறம் தான் தெரியுது டுபாக்கூரு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்தாண்ட போனவொன்னே பேசிக்கிறாங்க. ரோஹிணியும் சந்தோஷ் இருக்கார்ல அவர் ஃப்ரெண்டு, அவர் மனோஜ் எல்லாம் காரில் போயிட்டாங்க வீட்டெல்லாம் பார்த்துட்டு. அந்த வீட்டு ஓனரும் அந்த அவங்க ஒய்ஃபும் பேசிக்கிறாங்க, நல்லா ஒரு இளிச்ச வாயன் மாட்டிட்டான், என்ன சொன்னாலும் நம்பிடுறான், முப்பது லட்ச ரூபா வந்தது ஒன்றா நம்ம இந்த வீட்டு ஹவுஸ் ஓனருக்கு கடன் கடன் கொடுக்கணும்ல வாடகை பாக்கி, அந்த ஒரு லட்சத்தை கொடுத்துட்டு பாக்கி அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் வெளிநாட்டில் செட்டில் ஆகிட வேண்டியதான். அங்கே போயிட்டு மறுபடியும் எவனாவது ஒருத்தன் இதை மாதிரி இளிச்ச வாய் மாட்டினாக்கா இதை மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படி சொல்லி பேசிக்கிறாங்க. நான் கூட நினச்சேன் உண்மையாக தான் அந்த வீடு வந்து ரேட்டுக்கு மனோஜோட நல்ல மனசுக்காக வீட்டை கம்மியான ரேட்டுக்கு கொடுக்குறாங்க போல் இருக்குன்னு. ஆனால் பார்த்தா இப்படி இருக்குது. நல்லா ஏமாற போகிறாரு மனோஜும் ரோஹிணியும். முப்பது லட்ச ரூபா கொடுத்து ஏமாற போகிறாங்க. நல்லா பார்க்கலாம் ஏமாறுறாங்களா அதுக்குள்ளே சுதாரிக்கிறாங்களான்னு தெரில. இதோட இருக்கா. ஆனால் வந்து ரோஹிணியோட அம்மாவும் சொல்கிறாங்க, மனோஜோட அப்பாவும் சொல்கிறாரு, அவசரப்படாதீங்க, இப்போ தான் பிஸ்னஸில் ஓரளவுக்கு முன்னேற்றத்தில் இருக்க, பொறுமையாக வீடு வாசல்லாம் வாங்கலாம், அகலக்கால் வைக்காத, கடனை வாங்காத அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ட்டாரு. இந்த பக்கம் ரோஹிணியோட அம்மாவும் சொல்கிறாங்க, இப்போ உன்னோட பிரச்சனையே பெரும் பிரச்சனையாக இருக்குது, இன்னும் நீ வீட்டில் உண்மையெல்லாம் சொல்லவும் இல்லை, இப்போதைக்கு எதுக்கு கடனை உடனே வாங்கி என்னத்துக்கு வீடெல்லாம் வாங்குற, பொறுமையாக இருன்னு சொல்கிறாங்க. உன்கிட்ட நான் அட்வைஸ் எல்லாம் கேட்கல, நீ அட்வைஸ் எல்லாம் சொல்லக்கூடாது எனக்குன்னு சொல்கிறாங்க ரோஹிணி. இப்போ இதோட இருக்குது. இப்போ எப்படியாவது மாமனாரை வந்து அந்த ஸ்கூலில் வேலைக்கு போக விடாத அளவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுறேன், அது வரைக்கும் புதன்கிழம புதன்கிழம நீ ஸ்கூலுக்கு அனுப்பாத கிறிஸை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதோட இருக்குது. கிறிஸு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டான். இதை மாதிரி ஸ்கூலுக்கு கூட்டு போகிறது, பாதியில் கூட்டு வந்துடுறது, அப்புறம் வீட்டுக்குள்ளேயே போட்டு வச்சு அடைச்சி வச்சுருந்தா அவன் என்ன பண்ணுவான்? இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை கதை. நம்ம இவங்க விஜயா என்னானாக்கா அவங்க வாயை வச்சு சும்மா இருப்பாங்களா? பேசுகிறதுக்கு ஆள் வேணும்ல. அவங்க வீட்டுக்கார் வேறு வேலைக்கு வந்துட்டார். இப்போ பார்வதிக்கிட்ட பேசாமல் இருந்தாங்கல்ல, இப்போ திரும்ப அங்கே போயிட்டாங்க. அங்கே போயிட்டு பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மனோஜும் ரோஹிணியும் வாழ்க்கையில் எவ்வளோ உயரத்துக்கு போயிட்டாங்க தெரியுமா, இப்போ வந்துட்டு ஈசிஆர் பக்கம் வந்துட்டு சூப்பர் வீடு ஒன்று வாங்குறாங்க, மூணு கோடி ரூபாய் வீடு வாங்க போகிறான் என் மனோஜி, அவன் தான் வாழ்க்கையில் வந்து எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுப்பான் அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக அது மாதிரியே நடக்குது.
மனோஜும் ரோஹிணியும் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னுக்கு போய்கிட்டே இருக்காங்க அப்படின்னோடனே பார்வதி ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதோட இருக்குங்க. மீ மீனாவுக்கும் ஒரு வில்லி மாதிரி வந்துட்டாங்க ஒருத்தவங்க. வில்லி கிடையாது, எப்போதுமே ஒரு பிஸ்னஸில் போட்டி பொறாமல் இருக்கிறது சகஜம் தானே. அது மாதிரி வந்திருக்காங்க. அது மீனா எப்படி சமாளிக்க போகிறாங்க தெரில. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், நம்ம முத்து வந்து மனமாற்றம், அந்த ஒரே ஒரு வார்த்தை, உங்களை விட நான் தான் அதிகம் சம்பாதிக்கிறேன்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை தாங்க முடியல அவருக்கு. அவர் மீனா கிட்ட அதை பற்றி பேசுவாரா இல்லை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு மீனா கிட்ட பேசாமல் ஒதுங்கிட போகிறாரா என்னங்கிறது தெரில. பார்ப்போம், அது என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மனோஜியும் மீ ரோஹிணியும் பாவம் ஏன் வர போகிறாங்க. பேசினா கொஞ்சம் நெஞ்சம் பேசிச்சா பேசுகிறாங்க. பார்க்கலாம், அப்படியாவது திருந்துறாங்களா பார்ப்போம். ஆனால் சந்தோஷ் இருக்கார்ல, பார்க்கு ஃப்ரெண்டு, அவருக்கு தெரியாது போல் இருக்கு. அவருக்கு தெரியாது போல் இருக்கு. தெரிஞ்சால் கூட சொல்லுவார் மனோஜுக்கு. சொ தெரியாது போல் அவருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். சிறகடிக்க ஆசையில் தாங்க நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.